அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. எனக்கு தெரிஞ்ச மக்களே, தமிழ்நாட்டிலே முதன் முறையாக ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய பசங்களுடைய தங்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு ஒரு 1000 போலீஸோடு போய் சேர்ந்து அவங்ககிட்ட இருந்து கஞ்சா மற்றும் பல சப்ஸ்டன்ஸை பறிமுதல் பண்ண ஒரு முதல் சம்பவம் சொல்லலாம் மக்களே. ஒரு மேசிவ் ரைடு. ஆனால் பறிமுதல் பண்ணப்பட்ட விஷயம் கம்மி. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கன்செப்ஷன் ஆஃப் the கஞ்சா அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அண்ட் எப்படி இவங்க போனாங்க, ஏன் போனாங்க, SRM காட்டாங்குளத்தில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் படிக்கக்கூடிய இடத்துக்கு எப்படி போனாங்க, இதில் ஒரு மாணவியும் மாட்டியிருக்கிறாங்க, எப்படி நடந்து இந்த விஷயம், எல்லாத்தையும் விட இன்னொரு இடத்துலையும் அதிகமாக அப்படி புழக்கம் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கிறது. அங்கே இவங்க போவாங்க, டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். SRM university Kattankulathur. So இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறத விட வெளியே தங்கி படிக்கிறத வந்து கஷ்டமாக வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது மக்களே. அதில் பார்த்தீங்கன்னா அடோப் வேலி ஹவுசிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஒரு ஃப்ளாட்ஸ் ஃபுல்லாக கிட்டத்தட்ட 4 ஸ்டோரி பில்டிங்ஸு, 688 ஃப்ளாட்டு, 22 டவர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஃப்ளாட் சிஸ்டம். இங்கே நேற்று 31 ஆகஸ்ட் 2024 அன்னைக்கு ஒரு 1000 போலீஸ் சேர்ந்து ஒரு மேசிவ் ரைடு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு தமிழ்நாட்டில்னு சொல்லலாம் மக்களே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில் விடிகாலை 7:30 மணிக்கு போயிட்டாங்க. 12:30க்கு ஃபுல் ரைடு முடிச்சிருக்கிறாங்க. ஒரு மேசிவான ரைடு. இது எப்படி ஏன் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான ஹிஸ்ட்ரியை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 3 நாட்களுக்கு முன்பு ஒரு கஞ்சா ட்ரக் பெட்லரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு 3 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த அரெஸ்ட் பண்ண 3 பேர்லையும் விசாரிக்கும் பொழுது இவன் அவங்க கிட்ட வந்து ஒரு பெரிய பல்க் அமௌண்ட் ஆஃப் கஞ்சா இருந்திருக்கிறதா ஒரு டிப் ஆஃப் கிடச்சிருக்கு போலீஸ்க்கு. ஸோ அதன் அடிப்படையில் போய் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிற பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விசாரணையில் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய மேசிவ் அமௌண்ட் ஆஃப் கஞ்சாவை SRM Kattankulathur பசங்க படிச்சுட்டு இருக்கிற பசங்க அவங்க தங்கியிருக்கக்கூடிய அந்த ஃப்ளாட்டில் வந்து கொடுத்து வச்சிருக்கிறதாகவும் அவங்கக்கிட்ட தான் அவ்வளோ ஒரு ஹியூஜ் கெப்பாசிட்டி இருக்கிறதாகவும் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அந்த ட்ரக் பெட்லர்ஸ். அதன் அடிப்படையில் ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி தாம்பரம் கமிஷனுடைய ஒரு தலைமையில் ஒரு 1000 போலீஸ் கொண்ட ஒரு மேசிவ் ரைடு நடத்தியிருக்கிறாங்க மக்களே. ஸோ அங்கேருந்து அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 3000 பசங்க வந்து தங்கியிருக்கிறாங்க. 688 ஃப்ளாட்டில் 500 ஹவுசஸ்க்கு மேலே இந்த மாணவ மாணவிகள் மட்டும் தங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கிறது மக்களே. அப்போ கிட்டத்தட்ட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஃபுல்லாகவுமே அந்த வீடு கட்டி விட்டுட்டு அதை மொத்தமாக SRM படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் வாடகைக்கு விட்டுருக்குறாங்க அப்படிங்கிறதும், அது ஒவ்வொரு பாஸ் அவுட் ஆகிற பொழுதும் அடுத்தடுத்த ஜூனியர் பசங்க அப்படியே சேர்ந்து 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 அப்படியே அது கண்டினியூஸாக பசங்க மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாட்டாக மாறி இருக்கிறது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அப்படிங்கிறது இங்கே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு மேசிவ் ரைட் பண்ணியிருக்கிறாங்க மக்களே. இப்போது பண்ண ரைடில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு அரை கிலோ கஞ்சா பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதை பற்றி கேட்கும் பொழுது அவங்க ஒரு அஃபிஷியல் சொல்கிறாங்க, இல்லைங்க இதில் மேசிவான கஞ்சா இங்கே உள்ளே இருந்திருக்கு, நம்ம ரைடு வரோம்னு தெரிஞ்ச உடனே அந்த கஞ்சாவை மொத்தமாக தூக்கி லேக்கில் கொட்டியிருக்க வேண்டும், ஏன்னா மாட்டினா லைஃபே போயிடும் அவங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே அதாவது இந்த நாங்கள் எங்ககிட்ட மாட்டின ட்ரக் பெட்டில் கொடுத்து வச்சிருக்கிற அந்த கஞ்சாவை அப்படின்னால் இவங்க லேக்கில் தூக்கி போட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க காவல்துறை. ஆனால் இப்போதைக்கு அவங்ககிட்ட பறிமுதல் பண்ணப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா அரை கிலோ கஞ்சா, 6 கஞ்சா சாக்லேட்ஸ், கஞ்சா ஆயில் 20 ml, பாங் 5 பாக்கெட்டு, ஸ்மோக்கிங் பாட்டுன்னு சொல்லுவாங்க நமக்கு. அதாவது ஒரு அரபிக் மஷின் மாதிரி இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. அங்கேருந்து ஒரு பைப் மாதிரி வெளியே வரும், அதை வச்சு வாயில் இப்படி எடுத்து எடுத்து மூக்க விட்டுப்பாங்க. அது கலர் கலராக வரும். அது ஸ்மோக் பார்த்தீங்கன்னா அது எப்படி கலர் கலராக வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு சப்ஸ்டன்ஸை உள்ளே போடுறதுக்குன்னு ஒரு மிக்சர் இருக்குது. அந்த மிக்சர் வந்து சிஷா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஹூக்கான்னு சொல்லுவாங்க, ஸ்மோக்கிங் பாட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்மோக்கிங் பாட்டு 1, ஹூக்கா மிஷின் 7, அந்த சிஷா அப்படிங்கிற அந்த ஹூக்கா பவுடர் மட்டும் 6 கிலோ இருந்திருக்கு மக்களே. ஸோ இதை வந்து இவ்வளோ விஷயத்தை பறிமுதல் பண்ணிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் 3000 ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருந்திருக்கிறாங்க. அத்தனை பேர்ட்டு விசாரணை பண்ணிருக்கிறாங்க. எந்தெந்த இடங்கள்ல இருந்து இந்த விஷயங்களை பறிமுதல் பண்ணப்பட்டுச்சோ அந்தந்த ஹவுசஸை மார்க் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரையும் வந்து டீட்டெயிலாக விசாரித்து யார் யார் எடுத்துப்பாங்க, யார் யாருடைய இப்போ வந்து பறிமுதல் பண்ண சப்ஸ்டன்ஸ் யாருது, இந்த ஹூக்கா யாருது, ஸ்மோக்கிங் பாட் யாருது, பாங் யாருதுன்றதை ஒன்று ஒன்று டீட்டெயிலாக விசாரித்து அந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டை மட்டும் மேலே மட்டும் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் 20 கேஸ் போடப்பட்டிருக்கு மக்களே. 21 பேர் மேலே. அந்த 21 மாணவ மாணவிகளில் ஒரு பெண்ணும் அடக்கம். ஸோ இன்று காலையில் ஃபுல் விசாரணையை முடித்து இன்று காலையில் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை கூட்டு போயிருக்காங்க ரிமாண்டுக்காக. மஜிஸ்ட்ரேட்டு அந்த 21 பீப்புள்கிட்டையும் வந்து வார்ன் பண்ணி உங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ரிமாண்ட் பண்ணாமல் விடுறேன்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸை அழைத்து பேரண்ட்ஸ் கிட்ட இந்த விஷயத்தை கன்வே பண்ண சொல்லியும் அவர் உத்தரவு போட்டிருக்காருன்ற தகவல் வெளியாகிருக்கு மக்களே. ஸோ இப்போ இந்த காவல்துறை பார்த்தீங்கன்னா இந்த பசங்களுடைய பேரண்ட்ஸ்லாம் வந்து அழைச்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து அவங்கக்கிட்ட இந்த மொத்தத்தை கன்வே பண்ணி அவங்கக்கிட்ட இந்த பெற்றவங்க அந்த பேரண்ட்ஸ் கிட்ட இந்த பசங்களை பற்றின விஷயத்தெலாம் சொல்லி அதே மாதிரி இந்த 21 பேர் என்னென்ன வச்சுருந்துருக்கிறாங்கன்னு டீட்டெயில் ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மண்டே அன்னைக்கு SRM கல்லூரிக்கு இதை கொடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க போலீஸ். ஸோ அதன்படி ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்குமா SRM கல்லூரி அப்படிங்கிறதையும் அவங்க பார்க்குறதா சொல்கிறாங்க மக்களே. இது மட்டும் கிடையாது, இந்த ரைடு நடந்த இடத்துல செல்வமணி அப்படிங்கிற ஒரு 29 வயது ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு சொல்லலாம். அவன் மேலே ஒரு 13 கேஸ் இருக்குது, 2 மர்டர் கேஸ் இருக்குது. அவன் உள்ளே பதுங்கி இருந்திருக்கிறான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவனை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க மக்களை, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அவனை. ஸோ அவன்கிட்ட இருந்து 2.25 கிலோகிராம் ஆஃப் கஞ்சா வந்து பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற இன்னொரு தகவலும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கஞ்சா சாக்லேட்ஸ் அப்படிங்கிறது இங்கே உற்பத்தி பண்ணுறது இல்லை அப்படிங்கிறாங்க. எல்லாமே யூபி பேஸ்டாக இருந்திருக்கு, உத்தரப்பிரதேஷ். அப்போ அது எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்க்குறப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய தாபாவுடைய ஓனர் 2 பேர் அவங்க தான் இதை விற்றுட்டு இருந்துக்கிறாங்க. யூபிலேருந்து வர வைத்து இங்கே விற்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடச்சி அந்த தாபா ஓனர்ஸ் 2 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்கன்ற தகவல் இருக்குது மக்களே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 21 மாணவ மாணவிகள், 21ல் ஒரு பெண்ணும் அடக்கம், ஒரு மாணவி அடக்கம், அவங்கெல்லாம் வந்து வெளியே பெயிலில் வெளியே விட்டுருக்குறாங்க அன்றது ஜுடிஷியல் அட்வைஸ். அது இல்லாமல் செல்வமணி அப்படிங்கிற 29 வயது ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டரு அவர் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. தாபா ஓனர்ஸ் வேர் ரிமாண்டட் மக்களே. இப்போ உத்தரப்பிரதேஷில் இந்த முட்டாய் எங்கே உருவாக்குறாங்க அப்படிங்கிற தகவல் சேகரிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த ஃபேக்ட்ரியோ இல்லை அந்த ஒரு எந்த இடத்துல பண்ணுறாங்களோ அதன் மீது வழக்கு பதிவுப்பட்டு அங்கே உள்ள நபரையும் அரெஸ்ட் பண்ணுவதற்கு இங்கேருந்து போலீஸ் அங்கே போகும் அப்படிங்கிறதுல நோ டவுட். சரி, இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்களே. இது வந்து SRM காட்டாங்குளத்தூர் நடந்திருக்கிற விஷயம். இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்கிற மக்களே, ரீசெண்டாக நம்ம ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஒரு பையன், ராமாபுரத்தை சேர்ந்த ஒரு பையன், ராமாபுரத்து ஹவுசிங் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு பையன், அந்த பையன் வீட்டில் வந்து ஒரு பொண்ணு வந்து தங்கிட்டு இருந்திருக்கா. அந்த பொண்ணும் அந்த பையனும் வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கிறாங்கன்னு சொல்லி வந்திருக்கும். அந்த பொண்ணு வந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்கன்ற ஒரு வார்த்தை வந்திருக்கும். அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க. தற்கொலை பண்ணி இறந்தது இந்த பையனும் ட்ரை பண்ணிட்டான், கை மட்டும் உடஞ்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று ரீசெண்டாக நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம் மக்கள். இது ராமாபுரத்தில் இருக்கக்கூடிய ஹவுசிங் போர்டில் நடந்த ஒரு சமாச்சாரம். அப்போ நம்ம என்ன கேட்டோம், அந்த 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 பெண்ணுடைய பேரண்ட்ஸ்லாம் வெளியே வந்து பேசுகிறப்ப சொல்லியிருப்பாங்க, இல்லை அந்த பொண்ணு வந்து ஈவெண்ட்டுக்காக போக போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 3 days event, 3 நாள் ஈவெண்ட்டுக்கு அந்த பொண்ணு வந்து இந்த பையன் கூட தான் போவாங்க, ஈவெண்ட்டுக்கு போட சொன்னாங்க. ஸோ ஈவெண்ட்டுக்கு போன பொண்ணு திரும்பி வரல, அங்கே ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு பார்த்தோம். அப்போ நம்ம ஒரு கேள்வி என்ன இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா, ஈவெண்ட்டு ஓகே, பகலில் ஓகே, நைட்டில் ஏன் எப்படி ஸ்டே பண்ண விட்டாங்க அந்த பெற்றவங்க அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை இல்லை அது வந்து 3 நாளுமே ஈவெண்ட்னு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க அந்த பேரண்ட்ஸ். இந்த ஒரு நியூஸ் வந்து எப்படிடா ஒரு திருமணமாகாத ஒரு பெண்ணை அவங்க பேரண்ட்ஸு 3 நாள் ஈவெண்ட்டுக்கு, அதுவும் நைட் ஸ்டேக்கு அந்த பையன் கூட அமுச்சிட்டாங்க அப்படிங்கிறது எப்படி சாத்தியமான விஷயமா இருக்க முடியும்னு சந்தேகம் இருந்திருக்கும் மக்களே. அதற்கு பிறகு இந்த வழக்கை சற்று விசாரித்து பார்த்தோம். விசாரித்து பார்க்கும்போது தெரிகிறது, இந்த பொண்ணு ஈவெண்ட்டுக்கெல்லாம் போகலை அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு அதாவது அதுக்கு முத நாள் நைட்டு இங்கே இருந்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் அன்றைக்கு நைட்டு, இறந்த அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ராமாபுரம் ஹவுசிங் போர்டில் அந்த பொண்ணு, அந்த லவ் பண்ணுற அந்த பையன், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 12 பேர், 7 12 பேர், 7 பசங்க 5 பொண்ணுங்க, எல்லாருமே மாடியில் உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. கூடவே மற்ற சப்ஸ்டன்ஸும் இருக்குது அப்படின்றாங்க அங்கே சுற்றி இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்கள். இவங்க ஒர்க்கு இதுதாங்க, இந்த மாதிரி வந்து உட்காந்துப்பாங்க. அந்த பையனுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அந்த பையன் அவங்க அம்மா கிட்ட இருந்து பிரிஞ்சு தனியாக வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதே ஃப்ளாட்லேயே, அதே அந்த ராமாபுரம் ஹவுசிங் போர்டில் தனியாக ஒரு ஃப்ளாட் எடுத்து தங்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற தகவலாம் சொல்கிறாங்க. இந்த பொண்ணையும் அந்த பையன் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்தான். இது இல்லாமல் வேறு ஒரு பொண்ணு கூட அந்த பையனுக்கு வந்து தொடர்பு இருந்ததாக சொல்கிறாங்க. அது அவனோட பர்சனல் விஷயம், அது செகண்டரி பார்ட், அதெல்லாம் அந்த மேஜர் அந்த பையன் he can have, அது அவனோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் அன்றைய இரவு 7 பசங்க 5 பொண்ணுங்க சேர்ந்து உட்காந்துக்கிட்டு மொட்டை மாடியில் தூங்காமல் விடிய விடிய சப்ஸ்டன்ஸும் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த பெண்ணிற்கு சப்ஸ்டன்ஸ் பழக்கமும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெலாம் வந்து நம்ம தகவல் கிடைச்சது மக்கள். இப்போ இதுக்கு அப்புறம் இந்த வழக்கு எப்படி போகுது அப்படிங்கிறது அந்த பெண்ணுடைய பெத்தவங்களை சார்ந்தது. நம்ம அதை பற்றி விசாரித்து பார்த்தோம், டீட்டெயில்ஸ் எதாவது கிடைக்கல, அந்த கேஸை விட்டோம். பட் அதுக்கு அந்த கேஸை விசாரிக்கும் போது கிடைத்த தகவல் பார்த்தீங்கன்னா, ராமாபுரம் ஹவுசிங் போர்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ட்ரக் பெட்லருக்கான இடம் மற்றும் அங்கே ப்ராஸ்டியூஷன் நடந்துக்கிட்டும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் உள்ளே விசாரிக்கும் போது கிடைக்கப்பட்ட தகவல். இது அந்த லோக்கல் ஸ்டேஷனுக்கும் தெரியும், அவங்க கண்டுக்காமல் இருப்பாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பட்ட தகவல் மக்களே. ஏனால் இங்கே இருந்து தான், இந்த ஹவுசிங் போர்டில் இருந்து தான் ட்ரக் பெட்லர்ஸ் உள்ள SRM காலேஜுக்குள்ளே இருக்கக்கூடிய பசங்களுக்கு ட்ரக்ஸ் சப்ளை பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பட்டது. ஸோ இதுக்கு நம்ம ஸ்ட்ராங்கான ஆதாரங்கள்லாம் வந்து சேகரிக்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா சேகரித்து அதை எக்ஸ்போஸ் பண்ண ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். பட் அதற்கு முன்பு இந்த SRM காட்டாங்குளத்தூருடைய விஷயம் வெளியே வந்ததுனால இதையும் நம்ம கூட சேர்ந்து சொல்ல வேண்டிய ஒரு ஸ்பேஸில் இருக்கிறோம். SRM Kattankulathur இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மட்டும் இதில் வந்து இன்ஃபேக்ட் இங்கே இந்த இடத்துல போயிட்டு SRM காட்டாங்குளத்தூரில் இந்த ஒரு தனிப்பட்ட ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் போய் சீஸ் பண்ணுறப்போ அது 21 பேர் சொல்லியிருக்கிறாங்க போலீஸ்கிட்ட, சார் நாங்கள் வந்து ட்ரக்ஸ்லாம் விற்க மாட்டோம், எங்களுக்கு ட்ரக்ஸ் தேவைப்படுது, கஞ்சா தேவைப்படுது, பாங்கு தேவைப்படுது, எங்களுடைய ஓன் கன்சம்ஷன் நாங்கள் வச்சுருக்கிறோம் சார் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. So consuming drug is also an offence அப்படிங்கிறது அந்த செக்ஷனில் இருக்கிறது. ஸோ இதை ரெண்டு ஆஸ்பெக்டில் பார்க்கலாம், legal aspect, medical aspect. Legal ஆஸ்பெக்டில் பார்த்தால் consuming drugs is also an offence. அதனால தான் அரெஸ்ட் ரிமாண்டு கூப்பிட்டு போனாங்க, ரிமாண்ட் வந்து ஜட்ஜ் பண்ணாமல் விட்டார். ஆனால் ஹெல்த் ஆஸ்பெக்டில் பார்க்கும்பொழுது they are more of a patient.
இங்கே மாணவிகளுக்கும் இந்த பழக்கம் இருக்கிறது அப்படிங்கிறது இங்கே ஒரு பெரிய ஆபத்தை உருவாக்கும் ஃப்யூச்சரில் அப்படிங்கிறது இங்கே பார்க்க வேண்டிய விஷயம் மக்களே. And drugs have not spared any sex. அது ஆணோ பெண்ணோ அதெல்லாம் இல்லை, ட்ரக்ஸ் இரண்டு பேருக்கும் சமமாக பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அது ஆணும் பெண்ணும் இரண்டு பேருமே படிக்கிற வயசுலேயே கல்லூரிகளில் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பெரும்பான்மையான ஆண்களை விட பெண்கள் தான் அந்த ட்ரக்ஸ்க்கு ஈஸியாக அடிக்ட் ஆகிடுறாங்க அப்படின்றாங்க சைக்காட்ரிஸ்ட். ஆண்களுக்காவது ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு கொஞ்சம் பயப்படுறான். பட் பெண்கள் வந்து ட்ரக்ஸை ரொம்ப ஈஸியாக அடிக்ட் ஆகிடுறாங்க அப்படிங்கிறாங்க. கையில் எடுக்கிற வரைக்கும் தான் கஷ்டம், எடுத்துட்டா அது அவ்வளோதான், அடிக்ஷன் பயங்கரமாக இருக்குன்றாங்க. அண்ட் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மாணவிகள், முக்கியமாக பெண்கள் மாணவிகள் ட்ரக்ஸை எடுக்கிறது, சப்ஸ்டன்ஸ் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது இது என்ன மச்சான், அதை அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. பெண்களுக்குள்ளே பேசுகிற விஷயம் பார்த்தா இது என்ன மச்சான் தப்பு இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் மச்சான், எல்லாம் அவங்க பண்ணுறாங்க, பசங்க பண்ணக்கூடாத மச்சான், பார்க்கலாம் மச்சான் அப்படின்னு பெண்களுக்குள்ளவே இந்த வார்த்தையை பேசி சப்ஸ்டன்ஸை மற்ற பெண்களை எடுக்க வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் சைக்காட்ரிஸ்ட் சொல்லக்கூடிய மிக முக்கிய தகவல் மக்களே. ஸோ இதில் வந்து பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்றது மட்டும் கிடையாது, இதில் பசங்க அந்த மாணவிகள் அந்த ஒரு அட்லசன்ட் ஸ்டேஜை வந்து முடிக்கிற சமயத்தில் 18 to 19 இயர்ஸில் வந்து அதுங்க பாதிக்கப்படுது. ஒரு 4-5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அதுங்க லைஃபே டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடுது. டோட்டலாக கிட்டத்தட்ட அவங்க ஒரு மென்டலி ரொம்ப பயங்கரமான ஒரு உச்சத்துக்கு போயிடுறாங்க. பாதிப்பு ஹெவியாக ஆகிடுது அவங்களுக்கு. இது எந்த அளவுக்கு நான் சொல்கிற மக்களே, ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே பெண்கள் கிட்ட அந்த ட்ரக்ஸ் வாங்குறதுக்கு காசு இல்லை அப்படின்னால், இன்ஃபேக்ட் நான் ஏன் சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த கேஸ்லேயே காட்டாங்குளத்தூர் இஷ்யூலேயே 60 டூ வீலரும் ஒரு 4 வீலரும் அனாதையாக இருந்திருக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளே. இது யாருது அப்படிங்கிறத வந்து விசாரித்து பார்க்கும்பொழுது இது அத்தனையும் திருட்டு வண்டியா அப்படிங்கிற அடிப்படையில் காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ட்ரக்ஸ் வேணும் அப்படின்னால் அவங்க அந்த நபர்களை வேறு சில தீய பழக்கங்களை, தீய விஷயங்களை, அதாவது போய் திருட்டு வா, இது பண்ணிட்டு வா, அது பண்ணிட்டு வா, நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி வேறு சில விஷயங்களுக்கும் அந்த பசங்களை பழக்குவதற்கான மாணவர்களை, அந்த பாய்ஸை பழக்கிட்டு இருக்காங்களா, முக்கியமாக திருடுறதுக்கு பழக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற அடிப்படையில் காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க மக்களை. இதே பெண்களாக இருக்கும் பட்சத்தில் என்னென்ன சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை மக்களே, அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு 18 வயசில் இருக்கக்கூடிய மாணவி இந்த ட்ரக்ஸ் கஞ்சா அடிக்ட் ஆகிறா அப்படின்னால் அடுத்து அந்த மாணவியோட உடம்பை வந்து சிதைச்சு கொண்டு போகிறதுக்குன்னு எல்லா விஷயமும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சமாச்சாரங்கள் ராமாபுரத்தில் இருக்கக்கூடிய ஹவுசிங் போர்டு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற தகவலையும் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. நம்ம இன்றைக்கி வெளியிடுறோம் மக்களே. காவல்துறை இங்கே, அதாவது அந்த லோக்கல் ஸ்டேஷன் நம்பினா வேலைக்கு ஆகாது, லோக்கல் ஸ்டேஷன் எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க. இதை ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் மாதிரி தான் ஒன்று வச்சு அவங்க வந்து இதை வந்து ஒரு தடாலடியாக விசாரித்தா மட்டும்தான் உண்மை வெளியே வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. பெண்களுடைய டோட்டலாக அவங்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எமோஷனல் ரீதியாகவும் டோட்டலாக ஒன்றெலாம் போயிடுறாங்க ட்ரக்ஸால் அப்படிங்கிறது ஃப்யூச்சரை யோசித்து பார்க்குற மக்கள் இன்னும் ஒரு டவுன் லைன் 10 இயர்ஸ் கழிச்சு 10 இயர்ஸில் நம்ம அப்புறம் பார்க்கும் பொழுது பையனும் பொண்ணும் யாராக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக எக்ஸ்ப்ளாய்ட் ஆகிடுறதுக்கான ஒரு ஸ்பேஸாக, ஒரு வழிமுறையாக, ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இது இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குற பயமாக இருக்குது. இதனை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால், இதை முறியடிக்க வேண்டுமென்றால் இந்த மாதிரி கல்லூரி வளாகத்துக்குள்ளே சுற்றி இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. Not only SRM காட்டாங்குளத்தில் இன்றைக்கி போனதுக்கான ஒரு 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 ஸ்பேஸ் எங்கேருந்து ஆரம்பிச்சதுனால் அந்த ட்ரக் பேட் அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சது. அதே மாதிரி SRM ராமாபுரத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் பல கல்லூரி வளாகத்தை சுற்றி இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது அத்தனை லோக்கல் ஸ்டேஷன்ஸ்களுக்கும் தெரியும். அவங்கக்கிட்ட அவங்க என்ன வாங்கணுமோ வாங்கிட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ண விரும்புகிற மக்களே. This is happening, this is a ground reality. இதனை ஒழிப்பதற்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டீமோ ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் ஏதாவது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டு அப்படி ஒரு ஒரு கல்லூரியை சுற்றி உள்ள எல்லா இடங்கள்லையுமே அதிரடி சோதனை பண்ணி அதில் கன்சியூம் பண்ணக்கூடிய இந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து வெளியே வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த, வெளிச்சத்துனா not to the media, அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு வந்து தெரியப்படுத்தி அவங்க வந்து இப்போதைக்கு they can be legally அவங்க குற்றவாளியாக இருக்கலாம், but health wise medically they are actually victim தான் அப்படின்னு சொல்லி அவங்களை இமீடியட்டாக கவுன்சிலிங் கொடுத்து அதற்கான வழிமுறைகளை செய்தால்தான் அடுத்த தலைமுறை கொஞ்சமாவது காப்பாற்ற முடியுன்றதை மாற்றுக்கருத்து இல்லை மக்கள். என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.